அறநெறியின் இனிய நண்பர்களே, வெள்ளிக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு தனிமனித ஒழுக்கம். அடுத்தவர் செய்யும் எந்த செயல் எல்லாம் நம்மை பாதிக்கக்கூடாது என்று நினைக்கின்றோமோ அதையெல்லாம் அவர்களுக்கு நாம் செய்யாதிருக்க வேண்டும் என்பதே தனிமனித ஒழுக்கம் ஆகும். வாழ்வில் நீங்கள் வெற்றி பெறும் போதெல்லாம் தோல்வி உங்கள் நினைவில் வந்தால் உங்களை வெல்ல யாராலும் முடியாது. இதுவே தனிமனித ஒழுக்கம் ஆகும். இதனை நினைவில் கொண்டால் வேறு யாரும் உங்களை வழிநடத்த தேவையில்லை. தனக்குத்தானே ஒழுங்குபடுத்திக் கொண்டும் மேன்மேலும் வெற்றிகளை குவிக்கலாம். சொல்லிய வார்த்தைக்கு நாம் அடிமை, சொல்லப்போகும் வார்த்தை நமக்கு அடிமை. ஆகவே நாம் சொற்களில் கவனமாக இருந்து தனி மனித ஒழுக்கத்தை பேணி பிறர் போற்றும் வகையில் வாழ்வோம். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.